உண்மையிலே பெண்ணா சாந்து சார்ந்து சாந்து ஆனா காலங்காலமா ஆண் என்பவன் தனித்து நிற்கிறவன் பெண் என்பவன் இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு ஆண் நண்பர்கள் இருக்கலாம் தோழன்கள் இருக்கலாம் காதலன்களும் இருக்கலாம் நீங்களே வீட்டை வச்சு ஒரு பொம்பளை வயசுல பேசிடும் ஆம்பளை மூணு வயசு ஆகும் மூணு வயசுக்குள்ள ஒரு பொம்பளை தனக்கான சின்ன சின்ன வேலைகளை தானே பாத்துக்கோம் ஆனா உங்க அண்ணங்கார ஆறு வயசுல பாத்ரூம் போயிட்டு வந்து வெளியில வெளியிலிருந்து கழிவுடுவா ஆனா நான் டிகிரி பண்ணதுக்காக சொல்ல ஆணுடைய டிசைன் அப்படி ஆனா ஒரு நான் நாளும் சொல்ல மாட்டேன் ஆண் உலகமும் பெண் உலகம் ஒன்று கொண்டு எதிராக நிற்பது உலகத்தின் ஆகப்பெரிய அரசியல் அதை செய்யவே கூடாது ஆண் உங்களுக்கு தான் இருக்கா பெண் எப்படி ஆணுக்காக இருக்கிறாலோ அதே போல ஆண் பெண்ணுக்காக இருக்கிற ஆணும் பெண்ணும் இல்ல முதல்ல அதுக்கு வெளியில வந்து இது ரெண்டு பேரு வேறு டிசைன் அவ்வளவு மட்டும் தான் ஒரு சக்தி பெண் ஒரு சக்தி கம்பேர் எல்லாம் பண்ணாதீங்க சில விஷயம் ஆனாலும் முடியாது சில விஷயம் பெண்ணால முடியாது சில விஷயம் ஆனாலும் முடியும் சில விஷயம் பெண்ணால முடியும் இவனால முடியாது அவங்களும் அவனால முடியாது இவங்களும் இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் ரெண்டு பேர் எதிர்கால ஒண்ணு கிடையாது ரைட்டு தானே அப்ப மூணு வயசுல ஆண் பிள்ளை செய்ய சில விஷயம் செய்யவே செய்யாது சிறு அம்மாவின் அமாவின் தான் பையன் வளரும் ஆண் பிள்ளைகளை தான் அம்மாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எதிர்காலத்தில் அந்த பெண் பிள்ளைகளை நம்மளை காப்பாற்றும் இல்லையா அம்மாக்களுக்கு சந்தேகம் இன்னும் இருக்கு இந்த சந்தேகம் இருக்கிறவங்க எப்படி ஆண் பிள்ளை தான் பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க அந்த நம்பிக்கை மாற்ற வேண்டிய பொறுப்பு தான் உங்க கையில் இருக்கு நான் சொல்ல வரேன் இதுக்கு ஆம்பளை கூட வர மாட்டீங்களா வருவோம் ஒரு வீட்டில் ஒரு அண்ணங்கார நிப்பா சும்மா விடுமா நான் பாத்துக்கிறேன் கொண்டாந்து விட்டுட்டு போலவங்க ஸ்போர்ட்ஸ் மீட்ல இல்லையுன்னு சொல்லுங்க மனசார ஸ்போர்ட்ஸ் மீட்ல ஒரு அண்ணங்கார கூட கொண்டாந்து விட்டு வரல காலையிலிருந்து சாயந்த வரைக்கும் நீங்க மேட்ச் ஆடையில கூடவே நிக்கல உங்களுக்கு பிரச்சனைங்க உங்களுக்கே தெரியாம ஏரியால பசங்களை கூட்டிட்டு போய் அடிச்சு தூக்கல செய்யல செய்யறான்ல அவர் எப்படி ஆம்பளை பசங்களை போற சொல்லுவீங்க எப்படி ஆம்பளை பசங்க கட்டவே சொல்லுவீங்க எல்லா இடத்துல கட்டவே இருக்கான் ஆன்லைன் கட்டவே இருக்கான் பெண்ணையும் கட்டவே இருக்கான் மனுஷன் நல்லவன் இருப்பான் கட்டவன் இருப்பான் ஆனா நாம முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம யாரு ரைட்டா ஏழு வயசு வரைக்கும் ஆண் பிள்ளை வீட்டுக்குள்ள பெரிய வேலைகளே பார்க்க மாட்டான் உட்காந்து சாப்பிடலாம் உட்காந்து இட்லியை தொட்டு மிளகாப்படியோட வாயில வச்சவனே விற்கின பிறகுதான் தண்ணி அப்படிமா ஆனா பெண் பிள்ளைக்கு மூணு வயசுலேயே சொல்லி கொடுத்துருவாங்க சாப்பிட உட்கார தண்ணியோட எடுத்துட்டு உட்காருன்னு ஆண் பிள்ளை தான் ரொம்ப டிபெண்டா வளருவான் அத்தங்க எல்லாம் உங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை கூட உங்க அண்ணனுக்கு உங்க தம்பிக்கு தான் பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க அவங்கள்ட்ட பொண்ணே இருக்காது மாப்பிள்ளையும் தான் கூப்பிடுவாங்க ஏன்னா அந்த பையனோட முகத்துல உங்க அப்பாவுடைய முகம் இருக்கும் அது அண்ணனின் முகம் தந்தையின் முகம் அப்ப அத்தக்காரிங்க எல்லாருமே ஆண் பிள்ளைங்களை தான் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க சோ சிறு அம்மாவின் அனுசரணை அக்காவின் அனுசரணை அத்தையின் அனுசரணை எதிர் வீட்டில் ஒரு அக்கா சின்ன வயசுல தூக்கி வளர்த்து டியூசன் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கும் அந்த அக்கா செலவுக்கு காசு கொடுக்கும் இங்க வீட்டுல காசு கொடுக்கணும் அந்த கார்டை போய் அழுது நிப்பா அந்த நூறுவா காசு கொடுத்து அப்பாட்ட சொல்லாத தமிழ் சொல்லி அனுப்பி வைக்கும் அதுக்கு பிறகு தோழிகளின் அனுசரணை பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ்லாம் ஒரு போய் ப்ராஜெக்ட் எழுத மாட்டான் எல்லாமே படம் வரைந்து பாகங்களை குறியெல்லாம் பொண்ணுங்க தான் எழுதி கொடுக்கும் சரிதானே ஒரு நல்ல ஃப்ரெண்டா ஒரு பெஸ்டியா இருந்துட்டா அவ கூட சேராதா இவங்க கூட போகாத வண்டியில் வேகமா போகாத வீட்டுக்கு சீக்கிரமா போ சனிக்கிழமை சாயந்தரம் ஊர் சுத்தாத வீட்டில் அடைஞ்சுக்கிட நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன் தூங்கிட்டேன் எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்கக்கூடியது ஒரு பெண் தான் பெண் தான் அவனை வழி நடத்துவா அதுக்கப்புறம் கட்டுனீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு தோழியோ ஒரு காதலியோ கிடச்சிட்டு அவன் வழி நடத்துவா அவள் பார்த்துப்பா அதுக்கப்புறம் ஒரு நல்ல பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டானா போதும் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பார்த்து அதனால் கல்யாண மேடையில் நம்ம வீட்டெலாம் கவனிச்சு பாருங்கள் எல்லாம் முடிஞ்சு மேடையில் ஆணும் பெண்ணு மட்டும் இருக்கிறப்ப அந்த பொண்ணோட அம்மா அந்த பையனோட அம்மா மேடையில் ஏறி இந்த பரிசெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு போய் மருமக கையை பிடிச்சி சொல்லுவாங்க இந்தாப்பா இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன் இனிமேல் நீ பார்த்துக்க அர்த்தம் என்ன அவனுக்கு ஒன்றும் தெரியாது நான் பார்த்துக்கிட்டேன் இது வரைக்கும் இனிமே நீ பார்த்துக்க அதுக்கு பிறகு மனைவி பார்த்துப்பான் நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சுப்பான் அவளை சார்ந்து வாழ்வான் அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்துட்டானா ராசா பாத்ரூமில் பிடிச்சிக்கிட்டு கேலே வெளியில் துண்டோடு நிற்கும் அப்பா சீக்கிரம் வாப்பா அப்படின்னு கூடவே வரும்